வீரமங்கை வேலுநாச்சியார் படம் இருக்கு முன்பாகவே ஆங்கிலேயனை சிவகங்கை சமஸ்தானத்தை மீட்டவர் வீரமங்கை வேலுநாச்சியார் பேட்ரியாட் சரி இன்னொரு பக்கம் ஈவேரா படம் இருக்கு ஈவேரா யாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்துல முதல் டீகா மாநாட்டில் தீர்மானம் போட்டாங்க ஆங்கிலேயன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானியை ஆள வேண்டும் தீர்மானம் போட்ட வெள்ளைய கைகூலி வேற தேச துரோகி ஆயிரத்தி ஆகஸ்ட் பதினஞ்சு துக்க தினம் எல்லாரும் தங்கள் வீட்டில் கருப்பு குடி ஏற்றணும்னு சொன்ன அந்த தேச துரோகி ஆங்கிலேய கூலி ஈவேரா படம் ஒரு பக்கம் இருக்கும் எங்கள் வீரமங்கு வெளிநாச்சியார் படம் ஒரு பக்கம் இருக்குமா ஈஸ் டோட்டலி கன்ஃபியூஸ்டு நீங்க தேசியவாதியா இருக்க விரும்புகிறீங்களா பிரிவினைவாதியா இருக்க விரும்புறீங்களா கிளியர் அதனால பார்ப்போம் எதிர்காலம் ஏன்னா ஒரு குழப்பவாதியால் நிச்சயமா பெரிய முன்னேற்றம் அடைய முடியாதுங்கிறது என் நம்பிக்கை நான் சொல்றேன் பிஜேபி இஸ் அ நேஷனல் பார்ட்டி அதனால் இங்கே சால ஓரத்தில் இதில் உட்காந்துக்கிண்டு பாலத்தில் உக்காந்துக்கிண்டு பதில் சொல்லலாம் என்னால் முடியாது தேசிய தலைமை தான் கூட்டணி பயனால் நான் வந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகியாக இருப்பேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று சிவகங்கை மாவட்ட தலைவர்களிருந்து துவங்கி ஆல் இண்டியா செக்ரட்டரி வரை இன்னைக்கு மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்க இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் நான் கூட்டணி பற்றி பேசியது இல்லை அதனால் இது பதில் சொல்ல மாட்டாங்க ஆனால் என்னோட நண்பர் ஜெயக்குமார் கூற போக்கில் பார்த்தா அதிமுகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை எனக்கு அப்புடின்னு பேசிட்டு என்னென்னவோ பேசிகிட்டே இருக்கார் அதனால சொல்கிறேன் நான் எனக்கு அதிமுகவோடு கூட்டணி இல்லை ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்புடின்னு நண்பர் ஜெயக்குமார் பேசிடுவாருன்னு ஒரு பயம் எனக்கு அவ்வளவுதான் கூட்டணி பற்றி ஆல் இந்தியா என்ன கட்டளை இடுகிறதோ அதை செயல்படுத்தும் இடத்துல நான் இருக்கேன்